வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் கிரேக்க சொற்பிறப்பியல் பாகம் 4 பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் கிரேக்க சொல் பாத்தோஸ். இதற்கு way, path, அதாவது வழி என்ற பொருளும் உள்ளது. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல உள்ள பெயிண்ட் என்ற சொல்லிலிருந்து வந்திருக்கலாம் என அறியப்படுகிறது. ஆனால் தமிழ்ல பாதை என்ற சொல்லே உள்ளது. பாதை என்ற சொல்லிற்கு வழி என்ற பொருளே உள்ளதால் பாதை மருவி பாத்தோஸ் என மாறியிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் மாத்திமா. இந்த சொல்லுக்கு அறிவு, அதாவது நாலேஜ் என்ற பொருளும் உள்ளது. தமிழ்ல மதி என்ற சொல்லும் அறிவையே குறிக்கின்றது. மாத்திமா என்ற சொல்லில் உள்ள மா என்ற விகுதி ஒரு சஃபிக்ஸ், அதாவது பின்னொற்றாகும். எனவே மாத்தி, மதி என்ற சொற்கள் ஒரே மாதிரியான சொற்களே. கிரேக்க மொழியில் உள்ள கூரா என்ற சொல்லுக்கு கிராப்பிங், ஷியரிங், அதாவது வெட்டுதல் என்ற பொருளை தருகிறது. இந்த சொல் ஸ்கர் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்திருக்கலாம் என அறியப்படுகிறது. தமிழ்ல உள்ள குறை என்ற சொல்லுக்கும் வெட்டப்படு என்ற பொருள் உள்ளதால் குறை, கூரா என மருவிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் ஈத்தியோஸ். இதற்கு ஐடென்டிக்கல், சேம், அதாவது ஒரே மாதிரி என்ற பொருள் உள்ளது. தமிழ்ல உள்ள இதே என்ற சொல்லுக்கும் ஒரே மாதிரி என்ற பொருள் உள்ளதால் இதே என்ற சொல் கிரேக்கத்துல ஈதி என தெரிந்து பின் ஈத்தியோஸ் என மருவிருக்கலாம். கிரேக்க மொழியில் உள்ள வெய்னோ என்ற சொல்லுக்கு கோ ஆன், அதாவது போதல் என்ற பொருள் உள்ளது. போவதற்கு வழி தேவை. வாய் என்ற தமிழ் சொல்லுக்கு வழி என்ற பொருளும் உண்டு. வாய் வெய் என தெரிந்து பின் வெய்னோ என மருவிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் கோலியோஸ். இந்த சொல்லுக்கு ஸ்வாட் ஷீத், அதாவது கத்தியின் உறை என்ற பொருளும் உள்ளது. இந்த சொல் கெல் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. தமிழ்ல உள்ள கொள் என்ற சொல்லுக்கு அடக்கி கொள்ள என்ற பொருள் உள்ளது. உறை என்பது ஒரு பொருளை அடக்கி வைக்கவே பயன்படுகிறது. கோலியோஸ் என்ற கிரேக்க சொல்லில் கொள் என்ற தமிழ் உச்சரிப்பு உள்ளது. கிரேக்க மொழியில் உள்ள ஒத்தோ என்ற சொல்லிற்கு புஷ், அதாவது தள்ளு என்று பொருள். ஒரு பொருளை தள்ளுவது அதை அவ்விடத்திலிருந்து விலக்குவதற்கே. தமிழ்ல உள்ள ஒத்து என்ற சொல்லிற்கு விலக என்ற பொருள் உள்ளதால் ஒத்தோ, ஒத்து என்ற சொற்கள் ஒரே மாதிரியான சொற்களே. அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் காட்டா. இது ஒரு ப்ரிஃபிக்ஸ், அதாவது முன்னோட்டாகும். இந்த சொல்லுக்கு to a great extent or intensity, அதாவது அதிக அளவு என்ற பொருளும் உள்ளது.
தமிழில் உள்ள கடு என்ற சொல் ஒரு பல்பொருள் ஒருமொழியாகும். கடு என்ற சொல்லிற்கு மிகு, அதாவது great என்ற பொருளும் உள்ளதால் கடு, காட்டா என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. கிரேக்க மொழியில் உள்ள இலித்தியோஸ் என்ற சொல்லிற்கு ஸ்டூபிட், அதாவது முட்டாள் என்ற பொருள்பட உள்ளது. முட்டாள் என்பது ஒருவரின் மதிப்பை குறைக்க பயன்படும் சொல்லாகும். இதை இழி சொல் எனவும் கூறலாம். இழி என்பதற்கு நிந்தித்தல் என்ற பொருள் உள்ளது. இலித்தியோஸ் என்ற கிரேக்க சொல்லிலேயே இழி என்ற தமிழ் உச்சரிப்பு வருகிறது. இன்றைய பதிவில் நாம பார்க்க போற கடைசி கிரேக்க சொல் பழையோஸ். இதற்கு old, அதாவது பழைய என்ற பொருளே உள்ளது. பழைய என்ற தமிழ் சொல் பழையோஸ் என கிரேக்கத்தில் மருவி இருக்கலாம். இன்றைய பதிவில் கிரேக்க மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.